இன்றைக்கி ஒரு குட்டி mini vlog தாங்க. ரொம்ப நாளாச்சு நான் mini vlog தான் போட்டு. கத்திரிக்காய் செடி குட்டியாக இருந்தது, இப்போ இவ்வளோக்கு ஆயிடுச்சு. நல்லா காய் பிடிச்சிருக்குங்க. அதுவும் பச்சை கத்திரிக்காய் பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷம். அதுவும் லாஸ்ட்டு மாதம்னா அவ்வளோ பிஸியாக இருந்துச்சு. அதில் வந்து நான் கண்டுக்க அவ்வளோ வந்து உரமாயுமே எதுவும் போடலை, நார்மல் தண்ணி மாத்திரம்தான் விட்டுட்டு இருந்தேன். அவ்வளோ காய் பிடிச்சிருந்துச்சு. அடிக்கடி உங்களுக்கு தோட்டம் எப்படி மந்த்லி ஒன் டைம் நாங்கள் அடிக்கடி காமிச்சிக்கிட்டு இருப்பேன். அவ்வளோ காய், நல்ல காய். நான் ஒரு பூச்சி அவ்வளோ எதுவும் பிடிக்கல, நல்லா இருக்குது. ரெண்டே ரெண்டு கண்டு மாத்திரம்தான் அந்த மாவு பூச்சி பிடிச்சிருந்துச்சு. அது கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கேன், எப்படி வருதுன்னு தெரில. அதே மாதிரி வாழை இன்னைக்கு பொங்கல் வைக்கலாம், கத்திரிக்காய் கொ சாம்பார் மாதிரி வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வாழை இலையுமே கட் பண்ணிக்கிட்டு போனேன். அதுக்கடுத்து அன்றைக்கி சர்ச்சுக்கு போகலாம், இப்போ தங்கச்சி வந்திருக்காங்க, அப்புறம் பாப்பா கூட்டிகிட்டு சர்ச்சுக்கு போகலான்னு சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே தமிழ் கடைக்கு போனோம். எப்போவுமே புதன்கிழமை வெள்ளிக்கிழமை தான் ஈவினிங் மேலே வெஜிடபிள் வரும். கண்டிப்பாக தமிழ் கடை உங்கள் நியரஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க என்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள் வரும்னு. மோஸ்ட்லி ஈவினிங் தான் வரும். அந்த டயத்தில் போங்க, கொஞ்சம் சீக்கிரம் போங்க. டைம் கேட்டு வச்சுட்டு போனீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே முருங்கைக்கீரை, புதினா, கொத்தமல்லி எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். எப்போவுமே லிட்டில் இந்தியாவோட நம்ம நியரஸ்ட் இருக்க தமிழ் கடையில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். லிட்டில் இந்தியாவில் கொஞ்சம் சீப்பாக தாங்க இருக்கும். அது மார்க்கெட் மாதிரி உள்ளது, அங்கே எல்லா வெரைட்டியுமே கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம்.